உண்டாகும். சிரித்த முகம் கொண்டால் கவலைகள் தீர். இன்னிருகை உன்னடியை வணங்கிடும் போது உன் பன்னிருகை முன்னிருந்து பாதுகாக்குமே. அழகுக்கு பொருள் கூர் கலை தெய்வமே. அப்படியே எல்லாரும் அப்படியே கை அப்படி அப்படி இருந்தா ஆதிதாளம் மட்டும் அப்படி எல்லாரும் அப்படி இந்த கை முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு நரம்புக்கும் இந்த கை தட்டும் போது சுகர், பிரஷர், அல்சர் எது அண்டாது. ஜோர் அப்படி கை தட்டுங்க. அதுதான் இந்தாங்க, அதான்
அழகு அழகு.
எது பாதை என்று நான் தெரியாத போது ஆ வேல் கொடுத்தது அழகாக மயிலாக ஆட வந்தது.
அப்படியே
சந்தனனை திருப்புகழும் சொந்தமானது. கந்தனென்னும் மந்திரமும் கவசமானதே. நன்றி எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
கலை அங்கே பண்பாடு.
அடே
ஜோர அருமையா இருக்கீங்க, எனக்கு பார்க்கல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆஹா,
இங்க கலை, அங்கே பண்பாடு. ஆக கலை பண்பாட்டு துறை அதிகாரி அத்தனை பேர்களுக்கும் இங்க வந்திருக்கிற அனைத்து பொதுமக்களுக்கும் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் முத்துராமலிங்க வில்லிசை குழுவின் சார்பாக என் பணிவான வணக்கங்களை உங்கள் பாதங்களிலே சமர்ப்பித்துக் கொண்டு, வில்லு பாட்டு அணியம்பருக்கு தெரியாது.
சபாஸ். சரி, அப்படியா?
இப்ப நான் புறப்பட்டு வரேன், என் பொண்டாட்டி எங்க வில்லுன்னா என்னங்க எப்படின்னா பார்த்தது பூரா சீரியல் தான்.
சரி,
அந்த பழமை வாய்ந்த வில்லுப்பாட்டு தேய்பிறையாகிடக்கூடாது என்பதற்காக வளர்பிறையாக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் Chennai Sangamam நம்ம ஊரிலே பழமை வாய்ந்த கலைகளை எல்லாம் கலைஞர்களுக்கு கலைஞ கலைஞர்களுக்கு கலைஞருடைய அருமை தெரியும் அல்லவா?
ஆமா, சரி. அடே அப்பா,
அந்த கலைகளை வளர்பிறையாக மாற்றுவதற்குத்தான் இந்த Chennai Sangamam என்று சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சி வருகின்றோம்.
ஆமா, எல்லாம் ஜோரா கை தட்டுங்க ஐயா.
நாடு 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 நல்ல நல்ல நாடு,
நல்ல நாடு,
நாவலர்கள் போற்றும் நாடு,
நாடு நல்ல நல்ல நாடு, நாவலர்கள் போற்றும் நாடு.
நாடு கோடமழை பொழியும் நாடு, குளிர்ந்த தண்டல் வீசும் நாடு, காலமழை பொழியும் நாடு, கண்ணல் சம்பா விளையும் நாடு. மாடு கட்டி போரடித்தால் மாளாது சன்னல் என்று.
அப்படியே
யானை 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 கட்டி போரடிக்கும் அழகான பாரத நாடு
யானை கட்டி போரடிக்க
போரடிக்கும்.
அழகு நல்ல நாடதுவா.
கட்டுக்கல்ல புதிர் காணும் கதிர் உழக்கு நெல் விளையும்,
போடு கதிர்வலைக்கு நெல் விளையும்.
அறுதாள் அறுத்து வர மருதாள்.
பயிராகும்,
தைப்பதினால் பயிராகும்.
அழுதாளின் கீழாகவே வெண்கலத்தில் கூடு கட்டும். அப்படிப்பட்ட நாடு நம்மளுடைய நாடு.
ஆமையா.
நீர்வளம், நிலவளம், சொல்வளம், சுவை வளம், கலைவளம், கவிவளம், மண் வளம், மலை வளம் நிறைந்த நாடு நம்மளுடைய தமிழ்நாடு.
ஆ சரி. ஆமா. ஓஹோ. பலே. ஆ. ஆமா. ஆமா.
ஜோரா கைத்தட்டு தமிழ்நாடு.
சபாஸ் சபாஸ் சபாஸ். Very good very good.
அப்படிப்பட்ட நாட்டிலே பழமை வாய்ந்த கலைகளை பாதுகாக்க வேண்டும் என்று வில்லுப்பாட்டு.
ஆ சரி. ஆமா ஆமா.
கைலாசத்திலே பார்வதியும் பகவானும் சிம்மாசனத்திலே அமர்ந்திருக்கிறார்.
சரி.
எந்திரிச்ச உடனே பார்வதி தேவியானவள் பகவானுடைய பாதத்தை தொட்டு தொட்டு மூணு தரம் வணங்குகிறார்.
ஆமா, வீட்டுக்கார் பாதத்தை தொட்டு வணங்குறா.
இதுல யாராவது கை தூக்க, நான் எந்திரிச்ச உடனே என் புருஷன் பாதத்தை தொட்டு வணங்குவேன் அப்படின்னு சொல்லி கை தூக்க பாப்பா.
இந்த இந்த தூக்கிட்டோம்.
எப்படி?
இந்த
ஓஹோ, தொட்டு வணங்குறா. அவ தொட்டு வணங்குன நீ எவ்வளவு பக்குவம் பண்ண தானே அவ தொட்டு வணங்குவா.
நீங்களாம் கை தூக்குங்க. சூப்பர் சூப்பர். ஆமா.
சுவாமி சுவாமி, வீட்டுக்காரன் எவ்வளவு பக்குவமா சுவாமி சுவாமி ஏலன்னு கூட சொல்லுவா, கேட்டா செல்லம்மான்னு இருந்தா என்ன ஆகி போச்சு இல்லையா?
ஆ சாமி. ஆமா, இந்த முகரைகளை சாமின்னாலும்.
சுவாமி, இந்த உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் படியளக்க வேண்டும் இல்லையா?
ஆ ஆமா சாமி. ஆமா.
எறும்பு முதல் யானை வரை எண்ணிலடங்காத சிவராஜிகளுக்கெல்லாம் கல்லிலே வாழும் தேரைக்கும் கற்குழியில் வாழுகின்ற சிசுவுக்கும் படியளக்க வேண்டும் என்று எப்படி படியளக்கின்றார்?
அடாடா, எப்படி எப்படி?
நாளி நல்ல திணையெடுத்து நாடெல்லாம் படியளந்தார்.
Boat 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 boat.
உரிய நல்ல திணையெடுத்து உலகம் எல்லாம் படியளந்தார். படியளந்த பகவானும் கைலாசம் ஏகி வாரார்.
ஆடே
அந்த நல்ல வேளையிலே அதிசயமும் நடக்குதையா.
அந்த நல்ல வேலையிலே அங்கே அதிசயங்கள் நடக்குதையா.
அப்படி வருகிற நேரத்தில் நாகலோக பட்டணத்தில் நாகராசனும் நாககன்னியும் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறார்.
ஆமா, கணவன் மனைவியுமாக இருக்கட்டும்.
எந்த குறை இல்லை. பொங்கலுக்கு ஆயிரம் ரூபான்னா ஆயிரம் ரூபா.
ஆமா.
அந்த அவன் ஆட்சியில எந்த குறையுமே கிடையாது.
இல்ல.
பெண்களுக்கு கஷ்டம்னா இலவச பசு பாசு கொடுப்பார் நாகராசன் இல்லையா?
ஆமையா ஆமையா.
எந்த குறையுமே கிடையாது.
இல்ல.
அப்படியா இப்ப தை மாசம் ஆயிரம் ரூபா வந்துருச்சு. இப்ப என் பொண்டாட்டி சொல்லுதா, அதே மாசி சிவராத்திரிக்கு ஒரு ஆயிரம் ரூபா உடைச்சா நல்லா இருக்கும்.
ஆ ஆமா, கிடைக்கும் கிடைக்கும்.
என்ன கொடுத்தாலும் யாருதான் வேண்டான்னு சொல்ல போறா. எங்க தென்காசி மாவட்டத்தில் எங்களுக்கு ஆறாயிரம் கொடுத்தா என் பொண்டாட்டி வாங்கிட்டு வந்தா சொல்லுதா, ஏயா இது ஒரு நாலாயிரம் போட்டு பத்தாயிரம் கொடுத்தா நல்லா இருக்கும் இல்லைங்க இல்லையா?
ஏன் ஒரு கிர கம்மல் எடுக்கலாம். ஆ
அப்படி நாட்டில் எந்த குறை இல்லை.
சரி.
கல்விகள் ஒரு கண், சுகாதாரம் ஒரு கண்.
ஆமா.
நாகலோக பட்டணத்தை ஆளப்பட்ட அந்த அரசன் அவருடைய முக்கிய மக்களுக்காகத்தான், மக்களுக்காக நாமல் வாழ்கிறோம், அவர்கள் வாழ்கிறார்கள்.
சரி. ஆஹா. ஆடாடா.
அப்படிப்பட்ட அந்த அரசன் இருக்கும்போது எல்லா சொத்து இருந்தும் புள்ள இல்லையா?
ஐயா,
உலகத்துல புள்ள வேணும்ல இல்லையா?
அதானே இருக்கக்கூடாது. அதானப்பா.
சுவாமி, எத்தனையோ சொத்து சுகம் இருந்தாலான ஒரே ஒரு குழந்தை இல்லையே சுவாமி.
ஆ ஆமா சுவாமி.
நாம் நாம் தண்ணி குடமெடுத்து
ஆஹா.
தெருவீதியிலே சென்றேனானால் என்னை மலடி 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 என்று இந்த மக்கள் எல்லாம் இயேசுதாரே.
ஆஹா. ஆஹா. அப்படியம்மா?
சாமி எனக்கு புள்ள வேணும்.
என்னம்மா? அப்படியம்மா?
புள்ள இல்லைன்னு வச்சுக்கோங்க, எங்க மாமியா குடும்பம் தாங்க முடியாது.
ஆ, அப்படியா? அது வேற இருக்கு.
நான் கல்யாணம் முடிச்சு அஞ்சு வருஷம் புள்ள இல்லை. எங்க ஆத்தா என் பொண்டாட்டியை சித்திரவதைப்படுத்தினா.
ஓஹோ,
எல்லாம் கல்யாணம் முடிச்சு அஞ்சு வருஷம் புள்ள இல்லை, என்னம்மா செய்ய அப்படி சொல்லாதல.
அதானம்மா.
அவ தங்கச்சி இருக்காள், அவளை கட்டிட்டு வந்துட்டான்.
ஆ, அங்கேயும் குழந்தை இல்லைன்னா?
நான் போய் என் கொழுந்தியாளை கட்டிட்டு வந்தேன்.
ஆமா, அங்கேயும் இல்லைன்னா?
மூணு வருஷம் இல்லை.
ஆ,
ஏழை சின்ன மாமா வீட்டில் ஒரு புள்ள இருக்காள், அவளை கட்டுனான்.
அவளையாவது கட்டுறா.
ஏன்னா தாய் சொல்ல மீறக்கூடாதுன்னு நான் கேட்டுக்கிட்டே வந்தேன் இல்லையா?
சரி, என்னாச்சு?
அப்படி அங்கேயும் சின்ன மாமா வீட்டில் பிள்ளைய கட்டினா அவளுக்கும் பிள்ளை இல்லை.
இல்லை.
கோவத்தில் தான் குடத்துக்காரியை கட்டினேன், ஆனால் அங்கேயும் பிள்ளை இல்லை.
ஐயோ ஐயோ,
கடைசியில் சைடில் இருந்தா இருக்காள், இவளை கட்டினேன். நீ எவளை கட்டினாலும் பிள்ளை இல்லை, உனக்கு நானும் எனக்கு நீயுமா இருந்துக்கிடுவோம், இன்னி பிள்ளையே வேண்டாம்.
சரி, வேண்டாம்.
எத்தனை தாய் தோப்பை அநாத ஆட்சிரமத்தில் இருக்கு, நமக்கு எதுக்கு புள்ள அப்படின்னு சொல்லி சிறப்பாக அப்படி இருக்கும்போது தவம் இருக்கிறார்கள்.
ஆமா, சரி. ஆ, ஆஹா, சரி.
இறைவனை நினைத்து சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. ஏ ஓ நமச்சிவாய வாழ்க. எல்லாரும் சொல்லுங்க. ஓம் சச்சிதானந்த வாழ்க, ஓம் சத்குருநாதனே வாழ்க, ஓ நமச்சிவாய வாழ்க, நமச்சிவாய வாழ்க, நமச்சிவாய என்று நாமத்தை சொன்ன உடனே இறைவன் தோன்றுகிறார்.
இந்த வாழ்க, குருநாதனே வாழ்க. ஆஹா,
அப்பா உனக்கு என்ன வேணும் கேட்காரு.
ஆ, சரி.
சுவாமி எனக்கு குழந்தை வேணும். பார்வதி கூட வாரான்.
ஆ,
அப்ப கணக்கெடுத்து பார்த்தா கணக்குல புள்ள இல்லை.
கணக்குல புள்ள இல்லை.
பைப்பை ஒரு ஐநூறுரூவா கவர் வச்சு கொடுத்தா இவன் உண்டுன்னு சொல்ல போறான்.
ஓஹோ, அதானே.
அவன் அது மறந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பிள்ளை இல்லை உடனே பார்வதி சொன்னா, சுவாமி அவ என்ன போல ஒரு பெண்ணு, பெண்ணுக்கு பெண் இறக்க வேணும்.
ஆ, சரி. ஆமா, அதானே.
இந்த உலகத்திலே ஆண்களை விட பெண்கள் தான் சிறந்தவர்கள். ஜோரா கை தட்டுங்க.
ஆமா,
இந்த உலகத்திலே ஒரு முள்ளு தச்சு கூட தாங்க முடியும். ஆனா என்ன, பஸ்ஸில் போகும்போது பொம்பளை கூட்டமாக நிற்கும் போது நம்ம ஆம்பளை எந்திரிச்சுக்கணும், பொம்பளை எந்திரிக்கவே மாட்டான். அது ஒன்று இருக்கு. அப்படிப்பட்ட அந்த பார்வதி சொன்னோடனே குழந்தை கொடுக்கத்தான் செய்யணும் என்று சொன்னா ஆண்டவனுக்கு கோபம் வந்துருச்சு.
சரி. ஆமா, என்னங்க?
ஏ பார்வதி, என் வார்த்தையை மீறி பேசியதுனாலே முதல்ல கல்யாணம் முடிச்ச புதுசுல நல்லா தானே அம்மா இருந்த.
ஆமா, நல்லாத்தான் இருந்தேன்.
என்னைக்கு மகளிர் குழுவில் தலைவி ஆனியோ அன்னைக்கு தானடி இப்படி எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டேன்.
ஆஹா, ஐயோ,
இன்னைக்கு என் பொண்டாட்டி பத்தாயிரம் வாங்கி லோன் வாங்கி என்ன கொடுத்தா நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கேன் என்று சொன்ன உடனே ஆண்டவனுக்கு கோபம் வந்தது.
ஆ ஆமா, என்னங்க?
ஏ பார்வதி, உன்னிடத்தில் ஆயிரத்தி எட்டு சொருபம் இருக்கிறதடி, அது எட்டு சொருபமாக நீயே நாககன்னி வயிற்றிலே பிறக்க வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தார்.
ஆமா சாமி, சரி, ஆகட்டும்,
அங்கே நாககன்னி கர்ப்பமாகின்றார்.
சரி,
ஒன்றாவது மாஸ்தையிலே உடையவனை தஞ்சம் என்றாள். இரண்டாவது மாஸ்தையிலே ஈஸ்வரனை கரங்குவித்தாள்.
அப்படியே
மூன்றாவது மாஸ்தையிலே முக்கண்ணனை தஞ்சம் என்றாள்.
போட் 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 போட்
நான்காவது மாஸ்தையிலே நாயகனை தேடுகிறாள்.
போட்
ஐந்தாவது மாஸ்தையிலே அறவயிறு பூரணமா.
போடு. ஐந்தாவது மாதத்திலே அங்க அறவயிறும் பூரணமா
அங்கே ஆறாவது மாஸ்தையிலே ஏ ஆண்டவனை தஞ்சம் என்றாள்.
போடு தஞ்சம் என்றார்.
ஏழாவது மாசையிலே பெருமாளை தஞ்சம் என்பாள்.
அப்படியே
அங்கே எட்டாவது மாசையில் எட்டெழுத்து வைக்க மாட்டாள். அங்க ஒன்பது மாசையிலே ஒன்பது மாசையிலே ஓலை போல சுழண்டிடுவாள்.
ஒன்பது மாதத்திலே ஒன்பது மாதத்திலே ஓல போல சுழண்டிடுவான்.
ஒன்பது மாசையிலே ஓலை போல சுழண்டிடுவாள்.
ஆஹா, ஐயோ,
இல்லையா சார்? அவங்களுக்கு தான் தெரியும், பெண்களுக்கு தெரியும். அந்த பத்தாவது மாசையிலே இருக்கவும் முடியாது, எழுந்திருக்க நடக்கவும் முடியாது, படுத்தால் உறக்கம் இல்லை, பாய் விரித்தால் தூக்கமில்லை.
அடாடா, ஐயோ, ஆஹா,
அம்மா அம்மா, அப்ப நடமாடு மருத்துவமனை அப்ப இல்லை, அதனால அவ்வளவு கஷ்டம்.
ஆமா, ஆ
அந்த பத்தாவது மாசத்திலே நாககன்னியானவள் எட்டு முட்டையிட்டு எட்டு குழந்தை பிறக்கின்றது.
ஆமையா, ஆமா,
முதலாவது முட்டையிலே முத்துமாரி தான் பிறந்தாள்.
போட் போட் போட்
இரண்டாவது முட்டையிலே ஈஸ்வரியால் தான் பிறந்தாள். போடுங்கம்மா ஒரு கொலவை, போட்ட வாயும் பூச்சொரிய
போடுங்கம்மா ஒரு குழவை போட்ட வாயும் ஒரு சரிய
போடுலார் கொலவோடு கொலவோடுங்க ஓடு கொலவை. நம் மூணாவது முட்டையில முப்புடாதி தான் பிறந்தாள்.
போட். மூணாவது முட்டையில முப்பிடாதி தான் பிறந்த.
நான்காவது முட்டையில சமயபுரம் மாரி பிறந்தாள்.
நான்காவது முட்டை.
சமயபுரத்து தான் பிறந்தார்.
ஐந்தாவது முட்டையில இருக்கன்குடி மாரி பிறந்தாள்.
ஏ ஐந்தாவது முட்டையில இருக்கங்குடி தான் பிறந்தார்.
ஆறாவது முட்டையில பெரிய நாயகி தான் பிறந்தாள்.
ஆறாவது முட்டையில பெரிய நாயகி தான் பிறந்தார்.
ஏழாவது முட்டையிலே செல்லியாரம்மன் தான் பிறந்தாள்.
ஏ ஏழாவது முட்டையிலே செல்லியரம்மா தான் பிறந்தார்.
போடு எட்டாவது எட்டாவது முட்டையிலே இந்த அட்டகாளி தான் பிறந்தாள்.
எட்டாவது முட்டையிலே அட்டகாளி தான் பிறந்தார்.
போடு எல்லாரும் கொலை ஓடுங்க. எட்டு குழந்தை பிறந்த உடனே குலவை போட்டார்கள் இல்லையா?
சரி. ஆமா.
பெண்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம் ஆறு விஷயம்.
ஆறு.
முதல்ல குழந்தை பிறந்த உடனே குலவை போடணும்.
ஆமா.
அதுக்காண்டி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் குழந்தை பிறக்கும்போது குலவை போட்டா வைவாங்கல்ல. அந்த காலத்துல அப்படி ஒரு இருந்திருக்கு சம்பிரதாயம்.
சரி. ஆமா.
அது எதற்காகனா, ஒரு தாயானவள் பத்து மாசம் கர்ப்பத்தோடு தாய் வீட்டிலே பேர்காலத்துக்கு இருக்கின்ற பொழுது அவளுடைய புருஷனும் அவளுடைய கூட பிறந்த அண்ணன் தம்பி ஏழு வீட்டுக்கு அந்த பூரம் எதிர்பார்த்திருப்பாங்களாம்.
ஆ. ஓஹோ.
புருஷன் அத்தடி நம்ம வீட்டுக்காரி.
நானே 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 நானே. ஏய் சரி சரி, என்ன செய்வோம் கன்னிமார்களே, இல்லையோரு பெண் குழந்தை எங்களுக்குமே. சரி சரி, கண்ணான் மொழியரே நல்ல காதல் விழியர். சரி சரி, புதல்வர் ஏழு பேருமை போற்றி செய்கிறோம், பூதளத்தில் பெண் குழந்தை தந்தருள்வீரே. ராம் செய்ய சிங்கம் போதன தாண்டி வட அண்ணா, தாண்டி வட தம்பி, நாம் சிங்காரமாய் கிழங்கெடுக்க போவோம் அடா தம்பி. நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நானே நன்னே நானா நானே. ஜெய் ஜெய் கத்தாளம் வேலிதன தாண்டி வட அண்ணா, அட தாண்டி வட தம்பி, நாம் ஒற்றுமையாய் கிழங்கெடுக்க போவோம் அடா தம்பி. நானா நானே நானே நானா நானே நானே நானே. ஜெய் ஜெய் ஒய்யாரம்மா கைகள் தட்டி நடந்து வந்தோம் இன்று, அட பறந்து வந்தோம் இன்று, அந்த பகடவனின் தன்னிசையில் ஆடி வந்தோம் என்று. ஜெய் ஜெய் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தாம் செய்ய தகுதிதோம் திகிதோம் தாதா தைய தைய தரி.
திகிதோம் திகி திகிதோம் தைய தைய தருகிட தை.
ஆம், அந்த ஆறுமுக வேலனை நினைத்து இந்த வள்ளி என்கின்ற அழகான ஒரு குழந்தை கண்டெடுக்கப்படுகின்றது. அந்த குழந்தை சித்தமிகு அடை போன்ற சியல் போன்ற விழிகளுக்கு மைதீட்டி நெற்றிதனில் ஒட்டுமிட்டு நேமமுடன் எல்லாம் பூண்டு சப்தகன்னி நங்கை மோகினி முன்னால் சாற்றினார்.
ஆ ஆ
அவர் மனதை தேற்றினாரே. நீராட்டி ஏது வெட்டி நேர் விழிக்கும் மைதீட்டி பழுட்டும் பாங்கி மரே வார் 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 செய்யார் நானே நானே.
நானே நானே
தாம் செய்ய தாளாட்டும் கைகளுக்கு தங்க வளையன் தான் தரித்து நேரெடுத்து போட்டு மிட்டார் நேர் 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 செய்யார் நானே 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 நானா.
நானே நானே
ஜெய் ஜெய் ஒன்று இரண்டு வயதுமாகி ஓலமிட்டு விளையாடி விளையாடி தான் திரியும் நாள் தனிலே.
நானே நானே நானே
தாம் செயற் பேர் பெரிய வள்ளியர்க்கு வயது பனிரெண்டாகி பெண்ணரசி புஷ்பவதியானால் செய்யார் நானே நானே நானே.
நானே நானே
தாம் செயற் நானே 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 நானே. செய்ய தகுதியதோம் தகுதியதோம் தாதாதையும்.
தருகிட தை.
ஆம், அந்த ஆதிக்குடியாக வாழ்ந்த மனிதர்கள் வேளாண் தொழிலையே ஆதியாக நம்பினார்கள். அந்த வேளாண் தொழிலுக்கு அடிப்படையாக விளங்கியது நீர். இந்த நீரின்றி அமையாத உலகு என்று சொல்லி இந்த நீரை போற்றி அந்த முளைப்பாரி இட்டு அந்த விதைகள் எல்லாம் எப்படி விதைக்கின்றன என்று சொல்லி பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வுதான் இந்த கும்மியாட்டம் என்று. அப்படி காட்டுக்குள்ளே திணை விதைக்க சென்று திணை விதைக்கின்றார்கள். ஆம், வளர தாம் செய்யர் தன்னே நன்னே நன்னே நன்னாம் நன்னானே நானே நன்னானா நன்னானே நானே நன்னானே நானே நன்னானே நானா நானே நன்னானா நன்னானே நானே நன்னானா. போடே. தாம் செய்ய குறவருடன் மறவர்களும் சேர்ந்து வாழும் சிற்றூரின் நன்னகரை சார்ந்து கிளிதின் கதிரை கொய்யுது வனத்துக்கே வள்ளி அனுப்பும் என்றார் சொல்லி நின்றார். நன்னே நன்னானே நன்னானா நன்னானே நானே நன்னானா நன்னானே நானே நன்னானே நானே நன்னானா நன்னே நான். ஜெய் ஜெய் சுத்தச்சடவையாபுரி கூலமாம் அதன் சுற்றளவோ பத்தாயிரம் மூலமாம். அதை சுத்தி வந்து குளிப்பவர்க்கு நித்தம் அருள்பவரும் ஐயன் முருகையன்.
தன்னே நன்ன நானே நன்ன நானா தன்ன நானே நானே நன்ன நானா நானே நானே நன்ன நானே நானே நன்ன நானா தனே நானா.
ஏ, ஆமா. சரி சரி தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா என்று பாடு ராம் தையா நன்னே நன்னே நானே நன்னே நா. ஏ, ஏய். ராம் செய்ய தகதிகதோம் திகதோம் தாதைய.
தருகிடத்தை
அன்னங்கணதாராக்களாம் அழகான பட்சிகளாம் சோ சோ பட்சிகளாம் கண்ணங்கருங்காகங்களாம் கட்டாயங்கவனெறிவே.
பச்சிகளாம்.
தூரத்திலே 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 கூடு கட்டும் துக்கணாங்குருவிகளாம்
சோ சோ பச்சிகளாம்.
கட்டாயம் கவனெறிவேன் தண்டனையும் நான் கொடுப்பேன்.
சோ பச்சிகளாம்.
கைதனிலே கவனெடுத்தேன் பாங்கி மாறே நாமல் காடை புறா ஓட்டிடுவோம் செடி மாறே. நானே நன்னா நன்னே நானே நானே. சே சே பறவைகளே பறவைகளே வந்திடாதி நான் பாவை வள்ளி கவன் எறிந்தால் மாண்டிடுவி. இதையாரனே நன்னே நானே நன்னே நானே நன்னா.
தனே நானே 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 நன்னா.
சே சே குருவிகளே குருவிகளே வந்திடாதே நான் கோதை வள்ளி கவன் எறிந்தால் மாண்டிடுவே.
தனே நானே நானே
சே சே பவளவாயும் பைங்கிளியே எங்கே வந்தீங்க? இங்கே பருவத்தோடு தோது வாக்க யாரு சொன்னாங்க?
நன்னே நன்னே நானே நானே நன்னா தனே நானே
ஆமாண்டகனே. சே சே காடை புறா கோகிலமே எங்கே வந்தீங்க? நான் மாது வள்ளி கவன் எறிந்தால் மாண்டுடுவீங்க கணே.
நன்னே நன்னே நானே நானே தனே நானே நானே நானே.
ஏஹே. சே சே பவளவாயும் பைங்கிளியே வந்திடாதீர் நான் பருவத்தோடு கவன் எறிந்தால் மாண்டுடுவீரே.
நன்னே நன்னே நானே நானே நன்னா தனே நானே நானே நானே
சே சே தன்னே நானே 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 நன்னா நன்னே நானே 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 நன்னா.
நானே நன்னா தனே நானே நானே நானே.
ராம் ஜெய.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தைய தருகிடத்தை.
அழகான ஒரு பரண் மீது இருந்து அந்த வள்ளியானவள் திணைக்காவல் செய்கின்றாள். எப்படி ஆண்களுக்கு வீரமிக்க போரையும் ஏரையும் இரு தோளிலே தாங்கி இருந்தார்களோ அதே போல அந்த மண்ணிலே பெண்களும் சமைத்து.